11 சுவையோடு மிக சிறப்பாக நமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றார்கள். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் சார், அந்த 11 சுவைகள் அறுசுவை மட்டும்தானே உண்டு. அந்த அறுசுவை வந்து நமக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் தியாகராஜன் துணைவியார் அவர்களும் அவரது நண்பர்களோடு சேர்ந்து அதை எல்லாம் தயார் செய்துவிட்டு கூட்டத்திற்கும் வந்து விட்டார்கள். எனவே அந்த அறுசுவை விருந்தையும் நாம் அனுபவிக்க இருக்கிறோம். இந்த 11 சுவை விருந்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நிர்வாக அறங்காவலர் போற்றுதலுக்கும் மேலான மதிப்பிற்குரிய தியாகராஜன் ஐயா அவர்களே, இந்த கருத்தரங்கத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தமிழ் ஆர்வலர்களே, முன்னோடிகளே, மூத்த தமிழறிஞர்களே, ஐயா நம்ம வைகை புயலை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கிறோம். பேரிகை புயல், அதாவது புயல் மொழி புலவர் அப்படின்னு நம்ம ஐயா வந்து இந்த இன்றைக்கு ஒரு உரை நிகழ்த்திருக்கிறார். அடுத்து என்னுடைய வழிகாட்டி ஐயா குமரையா அவர்கள் வந்திருக்கிறார்கள். ராமாயணத்துக்கு முன்னோடி பேராசிரியர் பெருமக்கள் சபரி ஐயா, லட்சுமணன் ரவிச்சந்திரன் நமக்கு ஒரு சிறந்த எழுத்தாளரும் நிறைய பரிசுகள் வாங்கியிருக்கார். அதனுடைய பயோடேட்டாவை பார்க்க அந்த பயோடேட்டா நமக்கு உயிர் பிடிப்பு. 50க்கு மேலான பரிசுகளை பெற்றிருக்கிறார்கள் வையமன் ஐயா அவர்கள். அவர்கள் புத்தகங்கள் 4 புத்தகங்களுக்கு மேலாக எழுதியிருக்கிறார்கள். 12 புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். நான் ஒன் தேர்ட் தான் சொல்றேன். 12 புத்தகங்களுக்கு ஆசிரியர். சமீபத்தில் வெளியான திருக்குறள் ஒரு புத்தகம் இருக்கிறது, அது ஐயா கையில் இருக்க. அது மாதிரி ஒரு மூத்த தமிழறிஞர்கள் எல்லாம் நம்மிடையே இன்று அமர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் ஒரு சேர கூட்டுவது என்பது ஐயாவால் மட்டும்தான் முடியும். அதனால ஒரு சிறந்த அவங்க செஞ்சிருக்காங்க. நான் டயத்தை அடிக்கடி பார்த்துருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் நான் தான் மணி அடித்தேன். அதுக்காக நான் டயத்தை பார்த்துக்கிட்டே தான் பேசுறேன். அது வழி அத்தனை பேரும் கலந்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த குழந்தை நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய தாய் தமிழால் அவர்களை எல்லாம் வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன்.
இந்த அரங்கிற்கு என்னை மிகச்சிறப்பாக அறிமுகப்படுத்திய தலைவர் மனவளக்கலை மன்றத்தினுடைய தலைவர் ஐயா அவர்கள் ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டாங்க. ஆனால் அத்தனை சிறப்புகள் நான் உரியவன் தானா என்பதை நான் திரும்ப திரும்ப எண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன். அடுத்தது நாம் தலைப்புக்கு வருவோம். ஏனென்றால் நேரம் மிகவும் குறுகியதாக இருக்கிறது. எனக்கு கொடுத்த தலைப்பு தமிழ் மொழியினுடைய தொன்மையை பற்றியும் அதனுடைய சீர்மிகு வளர்ச்சியை பற்றியும் தொடர்ந்து இன்றைய நிலை பற்றியும் கருத்தரங்களை பேச அழைத்திருக்கிறார். இது மொத்தம் 3 மணி நேரம் சொல்லிட்டாங்க. நமக்கு தெரியாது தமிழ் மொழியினுடைய அதனுடைய தொன்மை, வளர்ச்சியை, இன்றைய நிலை. ஆனா ஐயா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு யானையை பிடிச்சி பானைக்குள்ள அடைக்கணும். ஒரு பெரிய வேலை அது. அதை வந்து 15 நிமிஷத்துக்குள்ள பேசு அப்படிங்கிறாங்க. நம்மை பற்றி நாம பேசுவதற்கே ஒரு 2-3 நிமிஷம் ஓடிடுச்சு. இனிமேல் தான் நான் தலைப்பு சொல்லுவேன். முதல்ல மொழியை பற்றி சொல்லுவேன். தமது கருத்தை பிறருக்கு வெளிப்படுத்தும் கருவி ஆகிய ஒலி தொகுதி தான் தமிழ். தமிழ்ல மொழி பொதுவாக மொழி என்பதை தமது கருத்தை பிறருக்கு வெளிப்படுத்தும் கருவியான ஒலி தொகுதிய மொழியாகும். எனவே எண்ணத்தையும் கருத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய கருவி இந்த ஒலி குறிப்பிலிருந்து தோன்றி முதல் முதலாக ஆதியில் தோன்றியிருப்பது ஒலி குறிப்பாக தோன்றியது, சைகை மொழியாக மாறியது, பேச்சு மொழியாக மலர்ந்தது, எழுத்து மொழியாக வளர்ந்தது. இதுதான் மொழியினுடைய வளர்ச்சி. இப்ப கிட்டத்தட்ட நமக்கு 195 நாடுகள், இதுல 7139 மொழிகள் பேசப்படுகிறது. இதுல பல மொழிகளுக்கு எழுத்து இருக்கிறது, பேச முடியாது, பேச்சு இருக்கும், எழுத்து இருக்காது. இது போன்று பலவிதமான இடர்பாடுகளோடு மொழிகள் இருந்து வருகின்றன. அவற்றிலே தமிழ் மொழி 5000 ஆண்டுகளுக்கு முன்பே பேசவும் எழுதவும் இருந்த மொழி. எகிப்திய மொழி 4000 ஆண்டுகளுக்கு முன்னாலே தோன்றியது. சமஸ்கிருதம் 3500 ஆண்டுகளுக்கு முன்பு, சீன மொழி 3000 ஆண்டுகளுக்கு முன்பு, லத்தீன் 2700, ஆங்கிலம் 1500. தமிழின் கிளை மொழிகளான தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு இவைகள் அனைத்தும் 2300 ஆண்டுகளுக்கு முன்னாலே தோன்றியது. இப்பொழுது இந்த தமிழ் மொழியை இந்த உலகத்தில் சுமார் 10 கோடி பேருக்கு மேல் பேசி வருகிறார். இந்த தமிழ் மொழிக்கு வரி வடிவம் எந்த காலத்தில் உருவானது என்று தெரியவில்லை.
நான் முதலில் சொல்வது போன்ற இது மொழியாக பிறந்து சித்திரமாக மாறி உருக்கள் பல எடுத்து காலங்கள் கடந்து கல்வெட்டுகளில் உராய்ந்து செப்பேடுகளிலும் ஓலைச்சுவடிகளிலும் தோய்ந்து வெள்ளை காகிதத்தில் தவழ்ந்து கணினியில் வீரநிலை கொள்ளும் தமிழ் மொழி. இன்றைக்கு நமது கணினியிலே தமிழ் மொழி வந்து முதலாவதாக அடுத்து தமிழ் மொழியை பற்றி சொன்னது போக இப்பொழுது இலக்கணத்தை பற்றி பார்ப்போம். இலக்கணம் என்பதற்கு அழகு, ஒழுங்கு, சிறப்பு என்றெல்லாம் பெயர். இதை வந்து இலக்கணத்தை ஒரு மொழியின் வழிகாட்டின்னு சொல்லலாம், மொழியினுடைய கலங்கரை விளக்கம் என்றும் சொல்லலாம். உதாரணமா நமக்கு ஒரு நிலம் இருக்கிறதாக வைத்துக் கொள்வோம். அந்த நிலத்திற்கு ஒரு எல்லை, ஒரு வரம்பு இருக்கும். அந்த வரம்பு தான் இலக்கணம். அந்த வரம்பு தான் இலக்கணம். இப்பொழுது முதலிலே தோன்றிய இலக்கணம் அகத்தியம். இந்த முத்தமிழுக்கும் இலக்கணம் கூறும் நற்றமிழ் நூல் அகத்தியம். இது தொல்காப்பியத்துக்கு முந்தைய நூல், மூல நூல். இது அகத்தியரால் எழுதப்பட்டது. அகத்தியர் ரெண்டு சங்கத்தில் இருந்ததாக சொல்றாங்க. தலை சங்கத்திலும் இருந்தார், இடை சங்கத்திலும் இருந்தார். தமிழை ஆராய்ந்தார். இவரது சீடர்கள் அதங்கோட்டாசான், பரம்பரனார், கடாரம்பர், அபிநயர், காக்கை வாலிபியார், நத்தத்தனார், வாமனார், தொல்காப்பியர் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஐயா தான் வந்து பெருமை நினைக்கிறேன். ஏன்னா பேராசிரியர்கள் மட்டும்தான் இந்த பேச்சு, இந்த பேர் எல்லாம் பழக்கத்தில் இருக்கும். அடுத்தது இந்த நூல், அதாவது இந்த அகத்தியத்திலே 12,000 நூற்பாக்கள் கொண்டது இந்த அகத்தியம். அடுத்தது தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியம் வந்து கிமு 4ஆம் நூற்றாண்டில் தொல்காப்பியரால் எழுதப்பட்டது. 4ஆம் நூற்றாண்டில் தொல்காப்பியரால் எழுதப்பட்டது. 3 அதிகாரங்களை கொண்டது. இதுல வந்து எழுத்து, சொல், பொருள் 3 அதிகாரம். எழுத்து சொல்லுதான் எல்லாத்துலையும் இருக்கும், பொருள் இருக்காது. எழுத்து, சொல், பொருள். பொருள்ல வந்து யாப்பும் அணியும் இருக்கும். ஐயா, தவறு இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். என்ன எனக்கு வந்து இந்த பாடம் புரியுது.
சிறப்பாக இருக்கு. இப்போ இதற்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. 3 அதிகாரங்களுக்கு இளம்பூரணர் எழுதியிருக்கிறார். சொல்லிலக்கணத்துக்கு சேனாவரையர் எழுதியிருக்கிறார். பொருள் இலக்கணத்திற்கு பேராசிரியர் நச்சினார்க்கு பேராசிரியர் எழுதியிருக்கிறார். நச்சினார்க்கினியரும் எழுதியிருக்கிறார். அது இது வந்து நமக்கு தொல்காப்பியம். இது போன்ற 5 இலக்கணத்தை கூறக்கூடிய மற்ற நூல்களான இலக்கண விளக்கம், வீரசூரியம், தொன்னூல் விளக்கம், முத்துவியல், சுவாமிநாதம், நேமிநாதம் மற்றும் பல. அடுத்து இலக்கியங்களை பற்றி நோக்குவோம். இலக்கியம் இலக்கு கூட்டல் இயம். இலக்கு கூட்டல் இயம். இலக்கு என்பது குறிக்கோள், இயம் என்பது எடுத்து சொல்வது. ஒரு குறிக்கோளை எடுத்து சொல்வதுதான் இலக்கியம். எனவே இந்த இலக்கண நூல்களுக்கு முந்தைய காலகட்டத்தில் இலக்கியங்கள் தோன்றியிருக்கக்கூடும். எனவே இலக்கியத்தில் இருந்துதான் இலக்கணம் உருவாகிறது. எப்படின்னா எள்ளுல இருந்தா எண்ணெய் எடுத்து, அது மாதிரி இந்த இலக்கியத்தில் இருந்தால் இந்த இலக்கணம் உருவாகிறது. இப்போ வந்து சங்கங்களை பற்றி பார்ப்போம். சங்கங்கள்ல வந்து 3 சங்கம், முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதல் சங்கம் வந்து தென்மதுரையில பஃறுளி ஆற்றங்கரையில இருந்தது. அது இப்ப இல்லை. அதுல வந்து 89 அரசர்கள் அந்த சங்கத்தை வளர்த்தார்கள். ராஜ்யநகரி முதல் கடுங்கோன் வரை பெருகு, பரிபாடல், முதுநாரை, முதுகுடுமி, களரியாவளி, அகத்தியம் இவைகள் எல்லாம் முதற் சங்கத்திலே சேர்ந்தது. அடுத்தது இடைச்சங்கம். இது கபாடபுரத்திலே குமரி ஆற்றங்கரையிலே இருந்தது. அது இல்லை. வெண்டேச்செழியன் முதல் முடத்திருமாறன் வரை 59 அரசர்கள் இதை வளர்த்தார்கள் இந்த சங்கங்கள். இவர்கள் அந்த நூலு பெருங்கவி, குறுங்கு, வெண்டாடை, அகத்தியம், தொல்காப்பியம், மகாபுராணம், பூதபுராணம். அடுத்தது கடைச்சங்கம். மதுரையில வைகை ஆற்றங்கரையில் அது போயிட்டு சங்கம் இல்லை, வைகை ஆறு இருக்கு மதுரை சங்கம் கிடையாது. இதுல வந்து முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை 49 அரசர்கள் வளர்த்து வந்தார். இதுல வந்து வந்த நூல்கள் எல்லாம் நெடுந்தொகை, அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, கூட்டுத்தொகை, முத்திசை, பேரிசை. இந்த நூல்கள் எல்லாம் இந்த சங்கத்தை சார்ந்தது. உங்களுக்கு ஒரு பாடல் தெரியும். பஃறுளி ஆற்றுதல் பன்மலை அழுத்தது குமரி கோடு கொடுங்கடல் கொள்ள சிலப்பதிகார பாடல் இருக்கு. அது மாதிரி இதெல்லாம் இப்போ இந்த பஃறுளி ஆறும் இல்லை, குமரி கோடும் இல்லை. அதனால 2 சங்கங்கள் இருந்த இடமே இல்லை. மூன்றாவது இந்த இடம் இருக்கிறது. சங்கம் இல்லை, வகைப்பாடுகளை பற்றி பார்க்கிற பொழுது பழங்காலம், இடைக்காலம், நவீன காலம் மூணா பிரிச்சுக்கலாம். இதில் வந்து அரசர்களை வச்சு நம்ம பிரிக்கணும்னா கூட சங்க காலம், சங்கம் மருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், நாயக்கர் காலம், ஐரோப்பிய காலம், தற்காலம் என தமிழகத்தை அந்த மன்னர்களின் ஆட்சி அடிப்படையில் கூட இந்த காலங்களை வரையறுக்கலாம். நீங்க சொல்ல முடியல இல்லை உங்க தலைப்பை நான் சொல்றது டைம் ஆயிடுச்சு. சங்க காலம்ங்கிறது வந்து 500 முதல் கிமு 500 முதல் 200 வரை. மருவிய காலம் கிபி 100 முதல் கிபி 500 வரை. பக்தி இலக்கிய காலம் 600 கிபி 600 முதல் 900 வரை. இப்போதுதான் இந்த நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எல்லாம் தோன்றினார்கள். நம்ம ஐயா ராதாகிருஷ்ணனுடைய பேச்சு. சோழர் காலம் ஐம்பெரும் காப்பியங்கள் தோன்றியது. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இவைகளை பற்றி நான் அதிகம் ரொம்ப விரிவாக சொல்ல வேண்டியதில்லை. இந்த கதைநாயகி குண்டலகேசி ஒரு துறவியான பிறகு அவருடைய கேசங்கள் எல்லாம் குண்டல குண்டலங்களாக வந்தார். அதில் அவருக்கு பேர் குண்டலகேசி. சீவக சிந்தாமணி, சிந்தாமணி என்பது ஒரு கல் நினைச்சது நடக்கும். இதே மாதிரி 5 காப்பியங்கள் நீலகேசி, சூளாமணி, யசோதா காப்பியம், உதயன குமார காப்பியம், நாககுமார காப்பியம், இதெல்லாம் 5 சிறு காப்பியம். இப்ப அடுத்தது ஐரோப்பிய காலம். ஐரோப்பிய காலத்தில் நமக்கு என்ன ஒரே ஒரு நன்மை நடந்ததுன்னா, மக்கள் பேசுகின்ற மொழியிலே ஐரோப்பியர் எழுத ஆரம்பித்தார். சிறு சிறுசாக வார்த்தைகளை வெட்டி வெட்டி எழுதினார். சிறு சிறுசா எழுதுறப்ப அது படிப்பதற்கு அது எளிதாக இருக்கும். ஐரோப்பிய காலத்தில் அது நடந்தது. கிபி 11 முதல் கிபி 20 வரை. இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். பிறகு இப்ப சமீபத்தில் என்ன தற்கால தமிழ் இலக்கியத்தில் 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் பாரதி தோன்றினார். தமிழ்நாட்டு நாடகத்துறை சங்கரதாஸ் சுவாமிகள், பம்பு சம்பந்த முதலியார் இவங்கெல்லாம் வந்தாங்க. இப்பொழுது கணிதம், அறிவியல், வானசாஸ்திரம், அகழ்வாராய்ச்சி, கணிதத்துறை, குற்றவியல், கல்வெட்டு, இப்படி பல ஆராய்ச்சிகள் தமிழில் வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய நிலை பற்றி சிந்திக்கின்ற பொழுது தமிழின் வளர்ச்சி பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழின் வளர்ச்சி அனைவரும் முன்னெடுத்து செல்கின்றார்கள். இருந்தாலும் ஒரு சில நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது அது காணல் நீர் போல் காட்சி. எப்படின்னா, ஒரு பெற்றோர், இங்கே எத்தனையோ பெற்றோர்கள் வந்திருக்கீங்க, அவங்க பார்த்து குழந்தை எப்படி படிக்கிறா அப்படின்னு ஏன் கேட்குறீங்க? ஐயா இங்கிலீஷில் ரொம்ப பிரமாதமாக படிக்கிறான். அவன் வரிசையாக ஆரம்பத்திலே அந்த கடைசி போயிட்ரி நல்லா படிக்கிறான், மிக சிறந்த ஆங்கில அறிவை பெற்றிருக்கின்றான் என்று அவர்கள் மார்த்தட்டிக் கொள்கிறார்களே தவிர தமிழை அவன் படிக்கிறான் என்று யாரும் சொல்ல முடியாது. அதுதான் சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. இதுல தமிழ் எண்களை பற்றிய விழிப்புணர்வும் முக்கியம். அதனால நம்ம பைக்கு நம்மளுடைய ஈரோடு தமிழ்ல எழுதுங்க, தமிழ்ல எண்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு இது, அதாவது ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே வரலாம். நம்ம வீட்டில் இந்த உலக தமிழ் காலண்டர் கொடுத்துருக்காங்க, தொங்க விட்டுட்டா ரொம்ப பேர் அதிசயமா அதை சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாங்க. இப்படி தமிழ்ல எல்லா தமிழுக்கு எண்கள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம உலக தமிழ் உறுப்பினர்கள் அனைவர் வீட்லையுமே அந்த ஐயா நாட்காட்டி இருக்கு. அதனால அதை நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் அந்த ஐயா சொன்ன மாதிரி வேற மொழியினுடைய எழுத்துக்கள் உள்ள நுழைஞ்சிட்டு நமக்கு தொந்தரவு பண்ணுது. உதாரணமாக இப்போ பார்த்தீங்கன்னா சுருக்கமாக நான் சொல்லிடுறேன், நிறைய இருக்கு. இப்போ வந்து மாதா பிதா புத்திரன் புத்திரி பந்துக்கள் என்று ஒரு வார்த்தை இருக்கும், நம்ம புழக்கத்தில் இருக்கும். அதை தாய் தந்தை மகன் மகள் உறவினர்கள் என்று எழுதுனா நல்லா எழுதலாம். அது மாதிரி கொஞ்சம் இது பண்ணலாம். அதே மாதிரி தலம் அன்னம் ஆகாரம் வஸ்திரம் அப்படின்லாம் இருக்கு. அதையெல்லாம் நீக்கி நம்ம என்ன செய்யலாம்? தண்ணீர் சோறு உணவு ஆடை என்று எழுதலாம். அதனால இப்போ ஒரே ஒரு செய்தி, கேரளாவில் உள்ள அனைத்து பள்ளிகளிலுமே 1 முதல் 10 வகுப்பு வரை தமிழிலே தகவல் தொழில்நுட்ப பாடநூல்களை வெளியிடவும் தமிழ் படிக்கும் மாணவர்களுக்காக சிறப்பு தமிழ் ஆசிரியர்களை நியமிக்கவும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் உத்தரவிட்டிருக்கிறார். அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, முன்னாள் தமிழர்களே மலையாளம் என்பது பழைய தமிழ் தான், கலக்கப்பட்ட சமஸ்கிருதம் நீக்கப்பட்டால், அதில் உள்ள சமஸ்கிருதம் நீங்கி போச்சுன்னா அது தூய தமிழ் தான் அப்படின்னு பினராயி சொல்றார். அதனால நம்ம அவரை பாராட்டுவோம். வாய்ப்புக்கு நன்றி. ஒரு நிமிடம் நான் கூட இருக்கிறேன்.